வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று அருள் தந்தை அவர்களுடைய எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சீரீஸாக ஒரு சில எபிசோடுகள் போடலான்னு ஒரு டிசைட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எண்ணம் ஆராய்தல் ஒரு இன்ட்ரோ மாதிரி நம்ம அது இந்த வீடியோ இருக்கும். ஸோ ஓகே, இப்போ எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற பேசிக் ஃபார்முலா அதை பற்றி ஒரு இன்ட்ரோ என்னென்னா, நம்மளுடைய எண்ணங்கள் தான் சொல்ல மாறுது, சொல் தான் செயலாக மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது எண்ணம் போல் வாழ்க்கை, அது வந்து உள்ளே இருப்பது தான் வெளியே வரும் என்ற யதார்த்தமான வார்த்தைகளெல்லாம் சிலதெல்லாம் இருக்குங்களே. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணம் அப்படிங்கிறது மனிதனுடைய செயல்பாட்டிற்கு பேசிக்காக இருக்குது. அப்போ இந்த எண்ணம் அப்படிங்கிற விஷயம், இந்த எண்ணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய டாபிக் நம்ம பயணிக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்காக இந்த விஷயந்தான். ஏன்னா எண்ணம் ஆராய்தலுக்கு நம்ம கடைசியாக போய் நிற்க வேண்டிய இடம் இந்த இடத்துல தான் நிற்போம். ஸோ அதை நம்ம முன்னாடியே அந்த விஷயத்திற்கு விளக்கத்தை கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகும்போது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, இப்போ எண்ணம் ஆராய்தலில் பேசிக்காக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா இரண்டொழுக்க பண்பாடு. அதாவது இந்த ரெண்டு விஷயத்தில் டோட்டலாக மனிதனுடைய பிஹேவியர்ஸ் இந்த நிலைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நாம் ஞானியாயிடலாம், குணநல பேரை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதான் எல்லா ஆன்மீக அமைப்பும். கடைசியாக நாம் எல்லாரையும் அடைய வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த குணநல பேர் தான். இந்த கேரக்டர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தான் இந்த பிறவி இவ்வளோ கஷ்டப்படுது. அதே மாதிரி கேரக்டரை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு தென் வந்து நாம் யார் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் யோசிச்சு அந்த யோசனையில் அந்த இறைவனை அடையக்கூடிய விஷயந்தான் டோட்டல் கான்செப்ட். சரி, இப்போ அந்த கேரக்டர் பிஹேவியர்ஸ் அண்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மகர்ஷி வந்து ரெண்டே ரெண்டு வரியில் சூப்பரான விஷயம் கொடுத்துருக்காரு. அதுதான் இரண்டுழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இதுதான் அந்த விஷயம். இந்த பேசிக் ஃபார்முலா வச்சு தான் நாம் இந்த எண்ணம் ஆராய்தல் சப்ஜெக்ட் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஒரு இன்ட்ரோவாக இருக்கும் இந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து கடைசியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சி நம்ம சொல்யூஷன் போடணும்ல, பேசிக் ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. ஒரு விஷயத்த ரிசர்ச் பண்ணுறோம், ரிசர்ச் பண்ணி அந்த ஃபார்முலாவை கடைசியாக அப்ளை பண்ணி ஆன்சர் கொண்டு வரணும் பார்த்தீங்களா, அந்த விஷயந்தான் இது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனை தேடி ஒரு இடத்துல நம்ம நிற்போம் இந்த எண்ணம் ஆராய்தலில். அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் அந்த ஆன்சரை நம்ம எடுப்போம். அதுக்கு தான் நான் இந்த ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு ஒழுக்க பண்பாடு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சிந்திக்கிருக்கிறோம். நான் எனது வாழ்நாளில் நான் இந்த லைஃப் டைமில் நான் வாழ்கிறேன், அதாவது இந்த பூத உடல் இருக்கும் வரை யாருடைய உடலுக்கு, அதாவது ஃபிசிக்கலாக ஒருத்தரை அடிக்கிறதோ அல்லது வந்து அவங்கள காயப்படுத்துகிறதோ எந்த வகையிலையும் ஃபிசிக்கல் டேமேஜ் நான் பண்ணாமல் இருக்கிறது. மனதிற்கோ, அதாவது என்ன சொல்கிறது, ஒருத்தர் காலை மிதிச்சிடுறீங்க, மிதிச்சுட்டு ஒரு பஸ்ஸில் போகிறீங்கன்னு வச்சுங்க, காலை மிதிச்சிடுறீங்க, மிதிச்சுட்டு அவங்கள பார்த்து ஒரு சாரின்னு சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு கேஷுவலாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க என்ன எருமை மாதிரி வந்து முதிச்சுட்டு ஒரு சாரி கூட கேட்காம போகிறவங்களாம் மனுஷனா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும். அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வண்டியில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, நீங்கள் டூ வீலரில் போகும்போது எச்சியை தவறுதலாக இந்த பக்கம் துப்பிடுவீங்க. அது வந்து மேலே ஒருத்தர் பின்னாடி வரீங்க, மேலே லைட்டாக படுதுன்னு வச்சுங்க, அவங்க வந்துட்டு ஒரு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ட் பண்ணிட்டு மெதுவாக போகும்போது நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் அவங்கள பார்த்து ஒரு சாரி சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய மென்டாலிட்டி வேறு. நீங்கள் அந்த சாரி கூட சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு கேஷுவலாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 பேட் பிஹேவியர் மாதிரி நீங்கள் அது ஒரு அலட்சியப்படுத்திட்டு போகும்போது அவங்களுடைய மனம் வருத்தப்படுங்களே. இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு சொல்கிறேன், இன்னும் பல்வேறுமான விஷயம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போது நாம் இந்த மாதிரி விஷயங்களை உடலுக்கோ மனதிற்கோ, மனதிற்கு கூட துன்பம் தரக்கூடாது. துன்பம் தராத செயல்கள் அனைத்தும் நல்ல செயல் அப்படிங்கிறது தான் இந்த சொல்யூஷன் வரப்போகுது. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இப்போ வந்து துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்தகளை செய்வேன். இந்த கான்செப்டை எடுத்துகிட்டு தான் நாம் இந்த விஷயத்தை உள்ளே போகிறோம். இதில் இன்னும் நாம் அந்த விஷயத்தில் டீப்பாக போகும்போது இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் வரும். அது வந்து டைம் டியூரேஷன், பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, அந்த மாதிரி ஃப்யூச்சரு, அந்த மாதிரி விஷயம்லாம் நாம் அந்த விஷயத்தில் சொல்லுவோம். ஸோ பேசிக்காக இதுதான். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பேசிக்காக வச்சுட்டு தான் இந்த எண்ணம் ஆராய்தல் ஃபுல்லாக சப்ஜெக்ட் போக போகிறோம். சரி, ஓகே, இந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ள ஒரு சின்ன துணுக்கு என்னென்னா, இப்போ எண்ணம், சரிங்களா, எண்ணம் அப்படிங்கிற ஒரு செயல் இருக்குது. இந்த எண்ணம் இல்லாத, இந்த எண்ணத்தினால தான் எல்லாமே நடக்குது. இந்த எண்ணத்தால் ஒரு கருவி இயங்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மோட்டர் இயங்குது. திரும்ப இந்த எண்ணத்தினாலேயே இந்த மோட்டரை ஆஃப் பண்ணவும் செய்யலாம். அதை தான் நம்ம ஃப்யூச்சரில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இன்றைய வீடியோவில் தான் எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற பேசிக்கான சப்ஜெக்ட் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு இன்ட்ரோவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். அடுத்த சாப்டரில் எண்ணம் ஆராய்தல் பேசிக் ஃபார்முலாஸ், எண்ணம் எப்படி உருவாகுது, அந்த எண்ணம் என்னென்ன பண்ணுது, அந்த எண்ணம் போய் என்னென்ன விஷயத்தை தூண்டி திரும்ப ரிஃப்ளெக்ஷன் ஆகுது, அந்த ரிஃப்ளெக்ஷன் ஆகிறது என்னென்ன விஷயத்தில் ஓடிட்டுருக்கு, அது எப்படி வந்து ஸ்டாப் ஆகாமல் லைஃப் டைம் அது ரியாக்ட் ஆகிட்டே இருக்குங்கிறது விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறோம். தென் வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் ஒரு சொல்யூஷனும் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு மகரிஷி. அந்த சொல்யூஷனும் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பர்சனலாக சில விஷயங்களை நான் கற்றுக்கிட்டது, சில கிளாஸஸில் கற்றுக்கிட்ட விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். தொடர்ந்து இந்த விஷயங்களை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பல நாட்கள் கழித்து நான் திரும்பவும் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கேன். சில தடுமாற்றங்களும் சில வெளிப்படுத்தும் விதமும் ஒரு இருக்கலாம். கொஞ்சம் மன்னித்தருந்து தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.